ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான் போட போகிறோம். நேற்று எல்லாரும் தீபாவளியை நல்லா ஹாப்பியாக கொண்டாடிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு சூப்பரான சாப்பாட்டுக்கு வச்சுக்கிற போட்டுக்கிற பருப்பு பொடி அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அந்த பருப்பு பொடியை சுட சுட சாதம் வச்சு அந்த சாதத்தில் அந்த பருப்பு பொடியை ஒரு ஸ்பூன் போட்டு நெய் கொஞ்சம் ஊற்றி அப்படி பெசரி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த மாதிரி நமக்கு அதுக்கு வேறு சைடிஷே வேணாம், அதை அப்படியே எடுத்து நம்ம அதே சாப்பிட்டாலே போதும். நமக்கு வேலைகள் அதிகமாக இருந்தால் இந்த மாதிரி டக்குன்னு ஒரு வெளியில் போயிட்டு வரோம், டக்குன்னு ஒரு இன்ஸ்டண்ட்டாக இந்த பொடி ரெடியாக இருந்துச்சுன்னா நம்ம பாட்டுக்கு அந்த பருப்பு பொடியை போட்டு சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம், நெய் போட்டும் சாப்பிட்லாம். ஆனால் அந்த சூடோடு சாப்பிட்டா அதுக்கு ஒரு டேஸ்ட்டே தனி. இதே மாதிரி இதே மெத்தடில் நீங்கள் அதை நான் செய்கிறபடியே செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா மழை பெய்யுது திருச்சியில். இப்போ வந்து காலையில் 11:30 மணிக்கே பாருங்கள் எப்படி விடாமல் ஒரே இருட்டாக தான் இருக்குது. இப்போ தான் லைட்டாக கொஞ்சம் இதாகுது, வெளிச்சம் தெரியுது. ஒரே இருட்டாக இருந்தது. இப்போ நல்லா மழை கொட்டிக்கிட்டே இருக்குது பாருங்கள். இதில் ஏதாவது வெளியில எல்லாம் போக முடியுமா, ஏதாவது வாங்க முடியுமா? எதுவும் ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வீட்டுக்குள்ளேயே நேற்று தீபாவளி கொண்டாடிட்டு இன்றைக்கும் வீட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரிக்கு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. வாங்க நம்ம போய் பருப்பு பொடி சாப்பாடு பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க இன்னைக்கு நம்ம பருப்பு பொடி செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு கப்பு துவரம் பருப்பு எடுத்துருக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம அரை கப்பு பொட்டுக்கடலை, கால் கப்பு பாசி பருப்பு நம்ம எடுத்துக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு துவரம் பருப்பை போட்டு வறுத்துக்கலாம். கருகை விட்டுறாம அப்படியே அந்த பொன் நிறம் ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரும், அப்போ நம்ம எடுத்துக்கணும். கருகிடுச்சுன்னா டேஸ்ட் மாறி போயிடும், கருகாமல் எடுத்துக்கணும். இதை அடுப்பை நம்ம ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இதை லேசாக அப்படியே வறுத்து கொடுத்துக்கலாம். வறுபடட்டும். விடாமல் லேசாக அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சூடேறினோன்னே சிம்மில் வச்சுக்கிட்டே வறுக்கணும். அந்த கருகல் வரக்கூடாது, கருப்பாக வரக்கூடாது. ஒரு மாதிரி கலர் ப்ரௌன் கலருக்கு லைட் ப்ரௌனில் வரும், அப்போ எடுத்துக்கலாம். ஒரு வாசனையோடு வரும். இப்போ ஓரளவுக்கு நல்லா ப்ரௌன் கலருக்கு வந்துருச்சு, போதும், இறக்கிக்கலாம்.
இப்போ ஒரு 1/4 கப்பு பாசி பருப்பை இதை போட்டு வறுத்துக்கலாம். எல்லாமே தனித்தனியாகவே வறுக்கணும். ஒன்றோட ஒன்று போட்டு வறுத்தோம்னா பருப்பை பொறுத்த வரைக்கும் தனித்தனியாக வறுக்கிறது பெஸ்ட்டு. ஒன்று வறுபட்டு ஒன்று வறுபடலைன்னா அது நல்லா இருக்காது. ஒரு மாதிரி பச்சை வாடை அடிக்கும் அந்த பருப்பு. அதனால வறுத்தாதான், தனித்தனியாக வறுத்தாதான் வாசனை நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம். இதுவும் அதே மாதிரி ப்ரௌன் கலர் வர்றது எடுத்துக்கணும். இப்போ போதும், இதையும் எடுத்துக்கலாம். இப்போ அரை கப்பு பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை அவசியம் சேர்க்கணும். சேர்த்தா தான் அந்த நைஸ் கொடுத்து அது ஒரு அந்த அந்த ஹோட்டல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, அந்த மாதிரி டேஸ்டில் கிடைக்கும். இதையும் கருக விடாமல் லேசாக வறுத்தா போதும். நல்லா கிறிஸ்பியாக தான் இருக்குது. சும்மா லேசாக சூடு ஏற்றுனா போதும். வறுக்காமல் போடக்கூடாது, கிறிஸ்பியாக இருக்கே அப்படின்ட்டு லேசாக வறுத்துறணும். இப்போ இது போதும், இதையும் எடுத்து பொட்டுக்கடலையும் போதும், வறுத்தது போதும். போட்டேன். சும்மா லேசாக சூடு ஏற்றுனா போதும், வறுக்காமல் போடக்கூடாது. இப்போ இது மூணும் ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ மற்றதை நம்ம வறுத்துக்கலாம். இதுக்கு நம்ம ஒரு வேறு பேன், அதுக்கு ஒரு 6 வரமிளகா எடுத்துருக்கிறேன். நீங்கள் காரம் இது கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு காரம் நல்லா கொஞ்சம் வேணும்னா இன்னும் 2 வரமிளகா வேணும்னா சேர்த்துக்கலாம். இந்த 6 மிளகாவுமே இதுக்கு கரெக்டான அளவு. இது பெரியவங்களோ குழந்தைங்களோ சாப்பிட்றதுக்கு ஏற்றதாக இருக்கும். கருக விட்டுறாமல் இதையும் லேசாக வறுத்துக்கலாம். லேசாக சூடுபட்டால் போதும். அந்த வதப்பு தன்மை இல்லாமல் இருந்தால் நமக்கு போதும். இந்த மாதிரி அது வரும்போது அந்த மிளகாயை புஸ்ஸுன்னு உப்பிட்டு வரும். அப்போ எடுத்துடணும், போதும். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து 1/4 டீஸ்பூன் நம்ம பெருங்காயம் சேர்க்கணும். சாரி, 1/4 டீஸ்பூன் மிளகு சேர்க்கணும். ஒரு சின்ன துண்டு நம்ம கட்டி பெருங்காயம், ஒரு சின்ன துண்டு இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை லேசாக வறுத்துக்கலாம்.
மிளகு வெடித்த உடனே இதுவும் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பி ஆயிரும். இதையும் எடுத்துக்கலாம். நம்ம இதை இதிலே போட்டுக்கலாம். அந்த ஆயில் இருக்க அதனால தனியாக வச்சுக்கலாம் அதை. இப்போ இந்த ஆயிலில் வந்து நம்ம பூண்டு இது பண்ணிக்கிறோம். பூண்டை வதக்கிக்கணும். இதுக்கு வந்து நான் 8 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். இதை வதக்கணும். இதை நீங்கள் ரெண்டாக கட் பண்ணிட்டு போட்டு வதக்குனீங்கன்னா, நெட் வாக்கில் கட் பண்ணிட்டு போட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கும். இல்லைன்னா கொஞ்சம் ஸ்லோவாகும். இப்போ நல்லா பூண்டு வதங்கிருச்சு. இதை நம்ம எடுத்து இந்த மிளகு வறுத்ததில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ 2 கொத்து கருவேப்பிலை இது வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதையும் இதோட வறுத்துக்கலாம். வாஷ் பண்ணி நீங்கள் நல்ல தண்ணியை ஒரு காட்டன் துணியில் உணர விட்டுட்டு ஃபேனில் போட்டு உணர விட்டுட்டு போடுங்க. ஏன்னா பொடியில் போடுறது, பருப்பு பொடியில் போடுறது, அதனால் வதக்குன்னு ஆயிடக்கூடாது. நம்ம இதை நல்லா வதக்கணும். இப்போ நல்லா வறுவட்டுருச்சு. இதை எடுத்துக்கலாம். இதையும் இதில் கொட்டிடலாம். இதை தனியாகவே இருக்கட்டும். இப்போ இதுக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். பருப்பு பொடிக்கு ஜீரகம் அவசியம். இதை வந்து முன்னாடியே போட்டோன்னா அந்த எண்ணெயில் வந்து ஒட்டிக்கிட்டு சீக்கிரம் கருகிரும். அதனால எல்லாமே ட்ரை ஆனதுக்கப்புறம் கருவேப்பிலையெல்லாம் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த ஆயில் கம்மியாக இருக்கும். அதனால இப்போ இந்த இதில் போட்டு பொரிச்சுக்கலாம். சும்மா லேசாக படபடன்னு பொரிஞ்சால் போதும். பொரிஞ்சிருச்சு, போதும், எடுத்துக்கலாம். இப்போ இதை இதில் கொட்டிக்கலாம். இந்த மிளகா பருப்போட கொட்டிக்கலாம். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதில் உப்பு சேர்த்து, கல் உப்பு சேர்க்க போகிறோம். அதை சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் நேரம் ஆறட்டும். வாங்க, எல்லாமே ஆறிடுச்சு. இந்த பருப்பு நம்ம வறுத்து வச்சுருக்கிறதெல்லாம் இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் இதில் கொட்டிக்கலாம். இப்போ இதையும் இதோட சேர்த்துக்கலாம். நம்ம பூண்டு, கருவேப்பிலை, மிளகு எல்லாத்தையும் இதோட சேர்த்துக்கலாம். பெருங்காயம் எல்லாத்தையும் இதோட. இப்போ இதுக்கு நம்ம 1.5 ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி.
இப்போ அதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். வாங்க, இப்போ நம்ம பொடி அரைச்சாச்சு, பருப்பு பொடி. அப்படியே வாசனை கமகமக்குது. இதில் வந்து நம்ம சாதத்தில், சுடு சாதத்தில் நல்லா இந்த பொடியில் 2-1.5 ஸ்பூன் போட்டு நெய் ஊற்றி அதை பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ சைடிஷ் எல்லாமே வேணாம். இதை செஞ்சு பாருங்கள். இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு, இது அவசியம் ஈஸியானதான், அவசியம் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். வாங்க, இப்போ நம்ம வந்து சூப்பரான சுவையான மணமான சாப்பாட்டுக்கு சாதத்துக்கு போட்டுக்கக்கூடிய பருப்பு பொடி சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக ஹோட்டல் ஸ்டைலில் செஞ்சு வச்சுருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.